குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரஞ் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் திருநாமம். வைணவ குருவான ஆளவந்தார் என்னும் யமுனாச்சாரியாரின் முதன்மை சீடர்களுள் ஒருவரான திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்கள் ஸ்ரீமத் பகவத் ராமானுஜருக்கு ஓம் நமோ நாராயணாய என்னும் எட்டெழுத்து அஷ்டாட்சர திருமந்திரத்தை உபதேசித்த திருத்தலமான திருக்கோஷ்டியூர் அருள்மிகு ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலை தரிசிப்பதற்காக நாம் இப்போது சென்று கொண்டிருக்கிறோம். ஆன்மீக அன்பர்களே, இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இதை செய்வதன் மூலம் இக்கோவிலுக்கு நேரில் வர முடியாதவர்கள் வீட்டிலிருந்தபடியே இந்த வீடியோவின் மூலமாக இத்திருத்தல இறைவனை தரிசிக்க முடியும். என்னுடைய முந்தைய வீடியோக்கள் அனைத்தையும் பிளேலிஸ்ட் ஃபோல்டர்களாக தொகுத்து அதற்குரிய லிங்க்ஸை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கிறேன். இதுவரை பார்க்காதவர்கள் அந்த வீடியோக்களையும் பாருங்கள். அப்படியே உங்கள் ரைட் சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி என்னுடைய யூடியூப் சேனலாகிய வாமனனின் கால்போன போக்கிலேவிற்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முன்பொரு முறை பிரம்மாவிடம் வரம் பெற்ற இரண்யன் என்னும் அசுரன் தேவர்களை மிகவும் துன்புறுத்தினான். இதனால் கலங்கிய தேவர்கள் தங்களை காக்கும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். அவர் இரண்யனை வதம் செய்வது குறித்து ஆலோசனை நடத்த தேவர்களை அழைத்தார். ஆனாலும் அதற்கு பயந்த தேவர்கள் இரண்யனின் தொந்தரவு இல்லாத இடத்தில் ஆலோசிக்க வேண்டும் என்று மகாவிஷ்ணுவிடம் கூறினர். திருமாலும் தேவர்களின் கோரிக்கையை ஏற்றார். இதனிடையே இத்தலத்தில் கதம்ப மகரிஷி மகாவிஷ்ணுவின் தரிசனம் வேண்டி தவமிருந்தார். அவர் தான் தவமிருக்கும் இடத்தில் அசுரர்களின் எவ்வித தொந்தரவும் இருக்கக்கூடாது என்ற வரம் பெற்றிருந்தார். எனவே தேவர்களுடன் ஆலோசனை செய்வதற்கு இத்தலத்தை தேர்ந்தெடுத்தார் மகாவிஷ்ணு. சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் பிற தேவர்களும் ஒரு கோஷ்டியாக இத்தலத்திற்கு வரவும் தான் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை அழிக்கப் போவதாக கூறினார் மகாவிஷ்ணு. இதனால் மகிழ்ந்த தேவர்களும் கதம்ப மகரிஷியும் அவர் எடுக்கப் போகும் அவதாரத்தை தங்களுக்கு காட்டும்படி வேண்டினர். எனவே தான் நரசிம்ம அவதாரம் எடுப்பதற்கு முன்பே அக்கோலத்தை இத்தலத்தில் காட்டியருளினார் மகாவிஷ்ணு.
திருமாலின் நரசிம்ம அவதார கோலத்தை கண்டு மகிழ்ந்த தேவர்களும் கதம்ப மகரிஷியும் அவரது பிற கோலங்களையும் காட்டும்படி வேண்டினர். திருமாலும் நின்ற, கிடந்த, இருந்த, நடந்த என 4 கோலங்களை காட்டி அருளியதோடு இங்கேயே எழுந்தருளினார். தேவர்களின் திருக்கை அதாவது துன்பம் ஓட்டிய தலம் என்பதால் திருக்கோட்டியூர் என்றும், சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் பிற தேவர்கள் கோஷ்டியாக வந்ததால் திருக்கோஷ்டியூர் என்றும் இத்திருத்தலம் அழைக்கப்படுகிறது. அனைவரும் வாருங்கள், நாம் இப்போது திருக்கோவிலுக்கு உள்ளே சென்று 4 நிலைகளாக காட்சி தரும் பெருமாளை சேவிக்கலாம். இத்திருக்கோவில் மூலவர் உரக மெல்லனையான் என்றும் உற்சவர் ஸ்ரீ சௌமிய நாராயணர் என்றும் அழைக்கப்படுகிறார். தாயார் திருமாமகள் என்று அழைக்கப்படுகிறார். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற 93வது திவ்ய தேசம் இது. இத்திருக்கோவில் 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. கோவிலின் உள்ளே கொடிமரத்தை அடுத்து சிவபெருமானின் சன்னதி உள்ளது. இவரை சரபேஸ்வர லிங்கம் என்று குறிப்பிடுகிறார்கள். சன்னதிக்குள் வேல் தாங்கிய முருகப்பெருமான், சனகாதி முனிவர்கள் மற்றும் நாகர் சிலைகளும் காட்சி அளிக்கின்றன. சரபேஸ்வர லிங்கத்தை தரிசித்துவிட்டு உள்ளே சென்றால் ஸ்ரீ விநாயகப் பெருமானின் சன்னதி வருகிறது. அதற்கடுத்து வருவது ஸ்ரீராம பக்தரான ஆஞ்சநேயர் சன்னதி. ஓம் அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ஸ்ரீராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. யாராலும் சாதிக்க முடியாத காரியங்களையும் சாதிக்க வல்லவரான ஸ்ரீராம தூதரே, கருணைக்கடலே, பிரபோ, என்னுள் இருந்து என்னுடைய காரியங்கள் அனைத்தையும் சாதித்து தருவீராக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா. மூலவர் சன்னதிக்கு செல்லும் வழியில் 12 ஆழ்வார்களின் சிலைகள் உள்ளன. அனைவரும் அவர்களை தரிசியுங்கள். அதன் அருகிலேயே மற்றொரு சன்னதியில் ஸ்ரீ ராமானுஜரின் மறு அவதாரமான ஸ்ரீ மணவாள மாமுனிகளும் மற்றொரு வைணவ சான்றோரான ஸ்ரீ பிள்ளை லோகாச்சாரியாரும் இருக்கின்றார்கள். இக்கோவிலின் கீழ்த்தளத்தில் ருக்மணி மற்றும் சத்யபாமாவுடன் நர்த்தன கிருஷ்ணர் எழுந்தருளியுள்ளார். இவர் முதல் நிலையாக பூலோகப் பெருமாளாய் அருளாசி வழங்கி வருகிறார். நாம் இப்போது சென்று அவரை சேவிப்போம் வாருங்கள். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அடுத்ததாக முதல் தளத்தில் திருப்பாற்கடல் பெருமாளாய் உரகமெல்லனையான் என்ற பெயரில் மூலவர் பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தருகிறார். உரகம் என்றால் பாம்பு, மெல்லனை என்றால் மிருதுவான உடல் படுக்கை என்பதாகும். ஆதிசேஷன் மீது பெருமாள் பள்ளி கொண்டதால் அவருக்கு இந்த திருநாமம் வழங்கப்படுகிறது. இவர் புஜங்க சயனத்தில் கிழக்கு பார்த்த வண்ணம் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள் புரிகிறார். பிரம்மா, கதம்ப மகரிஷி, மதுகைடபர், புரூரூப சக்கரவர்த்தி ஆகியோரும் இந்த சன்னதியில் காட்சி தருகின்றார்கள். பொதுவாக கோவில்களில் பஞ்சலோகத்தால் ஆன உற்சவர் விக்கிரகங்களை நாம் காண முடியும். ஆனால் தூய்மையான வெள்ளியால் ஆன உற்சவர் விக்கிரகம் இங்குள்ளது. இதை தேவர்களின் தலைவனான இந்திரனே தந்ததாக ஐதீகம். மகாவிஷ்ணு இரண்யனை வதம் செய்யும் வரையில் இத்தலத்தில் தங்கியிருந்த தேவேந்திரன் தான் தேவலோகத்தில் பூஜித்த வெள்ளியால் ஆன விக்கிரகத்தை கதம்ப மகரிஷிக்கு கொடுத்தார். இந்த மூர்த்தியே இக்கோவிலில் உற்சவராக இருக்கிறார். பேரழகு கொண்டவர் என்பதால் வெள்ளியால் ஆன அந்த உற்சவ பெருமாளுக்கு சௌமிய நாராயணர் என்று திருநாமம். இவரது பெயராலேயே இத்திருத்தலமும் அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலத்தில் திருமாமகள் என்ற பெயரில் தாயார் தனி சன்னதியில் அருள் புரிகிறார். இவருக்கு நிலமாமகள், குலமாமகள் என்ற பெயர்களும் உண்டு. வாருங்கள், நாம் இப்போது தாயாரை சேவிப்போம். திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக.
வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மீகரம், வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மீகரம், நெற்றியிலே ஸ்ரீசூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மீகரம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம், சகலவரம் தருவாய் நமஸ்காரம், பத்மபீட தேவி நமஸ்காரம், பக்தர் தம்மை காப்பாய் நமஸ்காரம். அனைவரும் திருமாமகள் தாயாரை தரிசனம் செய்தீர்களா? அடுத்து இரண்டாவது தலத்திற்கு செல்லும் வழியில் ஸ்ரீ நரசிம்மரின் சன்னதி உள்ளது. வாருங்கள், நாம் ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை சேவிக்கலாம். ஸ்ரீ நரசிம்மர் காயத்ரி மந்திரம். ஓம் வஜ்ரநாகாய வித்மஹே தீட்சண தம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ நாரசிம்ம பிரசோதயாத். வஜ்ரம் போன்ற சிங்க நகங்களை கொண்டவரே, தன் பக்தர்களுக்கு எப்போதும் அருளை வாரி வழங்குபவரே, ஸ்ரீ நரசிம்ம பெருமானே, உம்மை என் மனதார வணங்குகிறேன். இந்த அடியேனை காத்தருள்வீராக. நண்பர்களே, நாம் இப்போது இரண்டாம் மற்றும் மூன்றாம் தளத்தில் உள்ள பெருமாளையும் தரிசிக்கலாம் வாருங்கள். ஒரு கட்டத்தில் மேல் விதானம் தலையில் இடிக்க சற்றே குனிந்து உடலை குறுக்கிக் கொண்டு தான் நாம் உள்ளே போக முடியும். பரவாயில்லை, இவை அனைத்தும் எதற்காக? மாயவனான அந்த பரந்தாமனை சேவித்து நாம் வாழ்வில் நற்கதி அடைய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக. இரண்டாவது தளத்தில் பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரராக உபேந்திர நாராயணர் என்ற பெயரில் இந்திரலோகம் என்னும் தேவலோக பெருமாளாய் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். மூன்றாவது தளத்தில் பெருமாள் அமர்ந்த திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் பரமபதநாதர் என்ற திருநாமத்துடன் வைகுண்ட பெருமாளாய் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசி புரிகிறார். பெருமாளை தரிசித்துவிட்டு மேலே சென்றால் அஷ்டாங்க விமானம் வருகிறது. இங்கேதான் திருக்கோஷ்டியூர் நம்பி மற்றும் ஸ்ரீ ராமானுஜருக்கு இடையில் ஒரு மிக முக்கியமான வரலாற்று சம்பவம் நிகழ்ந்தது. அந்த வரலாற்று சம்பவத்தை பற்றி கோவில் பிரகாரத்தை சுற்றும் போது சொல்கிறேன். நாம் இப்போது கீழே செல்லலாமா அன்பர்களே? நாம் திருமாமகள் தாயாரை தரிசனம் செய்த இந்த பொன்னாளில் மேல் தளத்தில் இருந்து இறங்கி கீழே கோவில் உள்பிரகாரத்தில் நடந்து செல்லும்போது திருமகளின் அம்சமான கோசாலை பசுவே நம் எதிரில் வருகிறது. அனைவரும் கோமாதாவை தரிசியுங்கள்.
திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் தேதி நடந்துள்ளது. இதன் காரணமாக கோவில் கோபுரங்களுக்கும் அதில் உள்ள சிற்பங்களுக்கும் புதிதாக வண்ணம் தீட்டப்பட்டு அவை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக காட்சியளிக்கின்றன. இத்திருக்கோவிலில் அமைந்துள்ள அஷ்டாங்க விமானம் மிகவும் புகழ் பெற்றது. ஓம் நமோ நாராயணாய என்னும் 3 பதங்களை உணர்த்தும் விதமாக இந்த விமானம் 3 தளங்களாக அமைந்துள்ளது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றிரண்டு கோவில்களில் மட்டுமே அஷ்டாங்க விமானம் உள்ளது. மதுரை ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் திருக்கோவிலில் இருப்பதும் இத்தகைய அஷ்டாங்க விமானமே. தேவ சிற்பி விஸ்வகர்மா மற்றும் அசுர சிற்பி மயன் ஆகிய இருவரும் இணைந்து திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் அஷ்டாங்க விமானத்தை அமைத்தனர். திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவிலுக்கு அருகில் நம்பி என்பவர் வாழ்ந்து வந்தார். வைகுண்டத்தில் திருமாலுக்கு தொண்டு செய்யும் நித்திய சூரிகளில் ஒருவரான புண்டரீகர் தான் திருக்குருகை பிரான் என்னும் திருக்கோஷ்டியூர் நம்பியாக பிறந்தார். இவர் வைணவ குருவான யமுனாச்சாரியாரின் முதன்மை சீடர்களுள் ஒருவராவார். திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்களிடம் சரம ஸ்லோகம் மற்றும் மந்திர உபதேசம் பெறுவதற்காக ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தில் இருந்து திருக்கோஷ்டியூரில் உள்ள நம்பியின் வீட்டிற்கு வந்து நம்பி அவர்களை வீட்டின் வாசலில் இருந்து அழைத்தார். நம்பி அவர்கள் யார் என்று விசாரிக்கவும் நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று ராமானுஜர் பதிலளித்தார். அதற்கு திருக்கோஷ்டியூர் நம்பி நான் செத்து நீ வா என்று ராமானுஜரை திருப்பி அனுப்பிவிட்டார். இவ்வாறாக ராமானுஜர் 17 முறை ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூர் நம்பியின் வீட்டிற்கு வந்து அந்த கேள்விக்கு இதே பதிலை கூறவும் 17 முறையும் திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்கள் ராமானுஜரை திருப்பி அனுப்பிவிட்டார். ஏதோ காரணமில்லாமல் திருக்கோஷ்டியூர் நம்பி தன்னை இத்தனை முறை திருப்பி அனுப்ப மாட்டார் என்று புரிந்து கொண்டவராய் ராமானுஜர் 18வது முறையாக வந்தபோது அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று அவரின் கேள்விக்கு பதிலளித்தார். நான் என்ற சொல் அகங்காரத்தை குறிக்கும். ராமானுஜர் இம்முறை அந்த வார்த்தையை பயன்படுத்தாததால் நம்பி அவரை வீட்டினுள் உள்ளே அழைத்து என்ன வேண்டும் என்று வினவினார். நாம் வாழ்க்கையில் சகல செல்வங்களுடன் வாழ்ந்து வாழ்க்கைக்கு பிறகு திருமாலின் இருப்பிடமான வைகுண்டத்தில் அவரது பொற்பாத கமலங்களுக்கு கீழ் இடம் பிடித்து நமக்கு மோட்சம் கிடைக்க நல்லதொரு மந்திரத்தை உபதேசிக்குமாறு ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்களிடம் வேண்டிக் கொண்டார்.
அப்போதுதான் திருக்கோஷ்டியூர் நம்பி ஓம் நமோ நாராயணாய என்ற எட்டெழுத்து அஷ்டாட்சர மந்திரத்தை ராமானுஜருக்கு உபதேசித்து அவரிடம், இது மிகவும் புண்ணியமான மந்திரம், இதை நீ வெளியில் யாருக்கும் உரைக்க கூடாது, மீறினால் இந்த மந்திரத்தை கேட்கும் அவர்கள் சொர்க்கம் செல்வர், நீ நரகம் செல்வாய் என்று மிகவும் கண்டிப்புடன் கூறி ராமானுஜரை வழி அனுப்பி வைத்தார். நம்பி அவர்களை வணங்கி விடை பெற்று கொண்ட ராமானுஜர் கோவிலுக்குள் சென்று ஸ்ரீ சௌமிய நாராயணரை சேவித்துவிட்டு அஷ்டாங்க விமானத்தின் உச்சியில் நின்று கொண்டவாறு, ஊர் மக்களே அனைவரும் இங்கே வாருங்கள், நீங்கள் வாழும்போது செல்வச் செழிப்புடனும் வாழ்க்கைக்கு பிறகு சொர்க்கம் செல்லவும் நல்லதொரு மந்திரத்தை நான் உங்களுக்கு கூறுகிறேன் என்று சொல்லி ஊர் மக்களை அழைத்தார். ஊர் மக்கள் அனைவரும் அங்கு வரவும் ராமானுஜர் அஷ்டாங்க விமானத்தில் நின்று கொண்டவாறே ஓம் நமோ நாராயணாய என்று 3 முறை உரக்க கூறி அந்த புண்ணிய மந்திரத்தை ஊர் மக்களிடம் உச்சரிக்கச் சொன்னார். ஊர் மக்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் ஓம் நமோ நாராயணாய என்று உச்சரிக்கும் சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்த திருக்கோஷ்டியூர் நம்பி ராமானுஜர் அஷ்டாங்க விமானத்தில் நின்று கொண்டு ஊர் மக்களிடம் இந்த மந்திரத்தை கூறியதை பார்த்து மிகவும் கோபமடைந்தார். நேராக அஷ்டாங்க விமானத்திற்கு சென்ற அவர் ராமானுஜரிடம், நீ என்னிடம் இந்த மந்திர உபதேசத்தை கற்றுவிட்டு குருவாகிய என் வார்த்தையை மீறி மற்றவர்களுக்கு இந்த மந்திரத்தை உபதேசித்ததால் நீ கண்டிப்பாக நரகம் செல்வாய் என்று சாபமிட்டார். அதற்கு ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்களிடம் மிகவும் பணிவாக, குருவே, தங்கள் வார்த்தையை மீறியதற்காக இந்த அடியேனை மன்னியுங்கள். மிகவும் புனிதமான இந்த மந்திரத்தை உச்சரித்து இத்தனை மக்கள் சொர்க்கம் செல்வார்கள் எனில் அதன் பொருட்டு நான் ஒருவன் நரகத்திற்கு செல்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று கூறவும் அந்த பதிலை கேட்டு திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்கள் விக்கித்து போனார். திருக்கோஷ்டியூர் நம்பியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய, ராமானுஜா, நீ வயதில் என்னை விட சிறியவனாக இருந்தாலும் குணத்தாலும் நல்ல உள்ளத்தாலும் மிகவும் உயர்ந்தவன், நீ என்னிலும் பெரியவன் என்று கூறி அவர் கொடுத்த சாபத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு இன்று முதல் நீ எம்பெருமானார் என்று அழைக்கப்படுவாய் என்று ஆசீர்வதித்து ராமானுஜரை மிகவும் அன்போடு ஆறத் தழுவிக்கொண்டார். ஸ்ரீமத் பகவத் ராமானுஜர் மாபெரும் பண்பாளர். ஒருவருடைய பிறப்பாலோ அவர் செய்யும் தொழிலாலோ வருவதில்லை உயர்வு தாழ்வு, ஒருவரின் நல்ல குணத்தால் வருவதே உயர்வு தாழ்வு என்று கூறி சாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்றாக அரவணைத்து 1000 ஆண்டுகளுக்கு முன்பே சமூக புரட்சி செய்த மகான் அவர். இதை உணர வேண்டியவர்கள் உணர்ந்து கொண்டால் சரிதான். ஸ்ரீ ராமானுஜரின் அடியொற்றி நாம் நடந்தோமேயானால் நாம் அனைவரும் நம் வாழ்க்கைக்கு பிறகு மகாவிஷ்ணுவின் இருப்பிடமான வைகுண்டம் என்னும் சொர்க்கத்துக்கு செல்வது உறுதி.
நரசிம்ம அவதாரத்தை எடுப்பதற்கு முன்பே தேவர்களுக்கும் கதம்ப மகரிஷிக்கும் மகாவிஷ்ணு அத்திருக்கோலத்தை காட்டிய இத்தலத்தில் கோவில் பிரகாரத்தை சுற்றி வரும் வழியில் வடக்காழ்வான், தீர்த்தாழ்வான் என்று 2 நரசிம்மர் சன்னதிகள் உள்ளன. அந்த 2 சன்னதிகளையும் தரிசனம் செய்து கொள்ளுங்கள் ஆன்மீக அன்பர்களே. ஒரு முறை புத பகவானின் மகனான புரூரூப சக்கரவர்த்தி இத்தலத்தில் திருப்பணி செய்து கொண்டிருந்த போது கும்பகோணத்தில் மாசி மகாமக திருவிழா வந்தது. அப்போது தானும் மகாமக குளத்தில் நீராட விரும்பிய புரூரூப சக்கரவர்த்தி இத்தலத்து பெருமாளான சௌமிய நாராயணரை நினைத்து வேண்டினார். அவருக்காக இத்தலத்தின் ஈசான்ய மூலையில் உள்ள கிணற்றில் மகாமக குள நீர் பொங்க அதன் மத்தியில் பெருமாள் காட்சி தந்தார். பிரகாரத்தில் உள்ள இந்த கிணறை மகாமக கிணறு என்றே அழைக்கிறார்கள். 12 வருடங்களுக்கு ஒரு முறை மகாமக திருவிழாவின் போது சுவாமி கருட வாகனத்தில் இங்கு எழுந்தருளி தீர்த்தவாரி செய்கிறார். நண்பர்களே, நாம் சௌமிய நாராயண பெருமாள் கோவிலில் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்கள் வாழ்ந்த வீட்டை பார்க்க வந்திருக்கிறோம். நம்பி அவர்கள் வாழ்ந்த வீடு கல் திருமாளிகை என்று அழைக்கப்படுகிறது. 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய வீடு எப்படி இருக்கிறது என்பதை அனைவரும் பாருங்கள். 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீ ராமானுஜர் அஷ்டாங்க விமானத்தின் மேலிருந்தவாறும் ஊர் மக்கள் அந்த விமானத்தின் கீழ் இருந்தவாறும் புண்ணிய மந்திரமான ஓம் நமோ நாராயணாய என்று ஒரு சேர உச்சரிக்கவும் திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்கள் தன் வீட்டின் வெளியிலிருந்து பார்த்த அந்த தருணத்தை நினைத்தாலே மெய் சிலிர்க்கிறது. இப்போ நாம் கடைசியாக போய் பார்க்க வேண்டிய முக்கியமான இடம் ஒன்று இருக்குங்க. ஆண்டுதோறும் இத்திருத்தலத்தில் மாசி மாத மக நட்சத்திர நாளில் தெப்ப விளக்கு திருவிழா என்னும் வரம் தரும் விளக்கு எடுக்கும் விழா கொண்டாடப்படுகிறது. இந்த தெப்பத்துக்கு தாங்க நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். இந்த தெப்பமானது ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் கோவிலில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் விளக்கு பிரார்த்தனை செய்பவர்கள் ஒரு அகல் விளக்கு வாங்கி மூலவரான உரகமெல்லனையானின் பாதத்தில் வைத்து அந்த விளக்கை வீட்டிற்கு கொண்டு செல்கின்றனர். பின் அவ்விளக்கில் காசும் துளசியும் வைத்து சிறு பெட்டியில் வைத்து மூடி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடுகின்றனர். இந்த விளக்கில் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் எழுந்தருளியிருப்பதாக ஐதீகம். இவ்வாறு செய்வதால் நமது நியாயமான பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அது எளிதில் நிறைவேறும் என்பது இத்திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கை. பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் அடுத்த ஆண்டு மாசி மகத்தன்று இக்குளக்கரையில் நடைபெறும் தெப்ப விளக்கு திருவிழாவின் போது தாங்கள் வீட்டில் வைத்து வழிபட்ட அகல் விளக்குடன் மற்றொரு விளக்கில் தீபமேற்றி தெப்பக்குளக்கரையில் வைத்து வழிபடுகின்றனர்.
அந்நேரத்தில் புதிதாக பிரார்த்தனை செய்பவர்கள் தங்களது பிரார்த்தனை விரைவில் நிறைவேற வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே தெப்பக்குளத்தில் வைக்கப்பட்டுள்ள அகல் விளக்குகளை தங்களது வீட்டிற்கு எடுத்துச் செல்கின்றனர். இந்த ரூம்ல தாங்க தெப்பத் திருவிழாவுக்கு போட் செய்யறதுக்கு உண்டான பொருள்களை எல்லாம் வச்சிருக்காங்க. மாசிமக திருவிழாவின் போது ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் தங்கப் பல்லக்கில் இங்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் புரிவார்கள். அந்த நேரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குளக்கரையில் மண் அகல் விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்வார்கள். வைகுண்ட ஏகாதசி மற்றும் மாசிமக தெப்பத் திருவிழா ஆகிய இரண்டும் திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலின் மிக முக்கியமான விழாக்களாகும். திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலானது காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். திருவிழா காலங்களில் இந்த நேரம் மாறுதலுக்குட்பட்டது. திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் கோவிலுக்கு வருவதற்கு மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் இருந்து காரைக்குடி அல்லது தேவகோட்டை செல்லும் பஸ்ஸில் ஏறி அங்கிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இறங்க வேண்டும். பின் திருப்பத்தூரில் இருந்து சிவகங்கை செல்லும் பஸ்ஸில் ஏறினால் அங்கிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இத்திருக்கோவிலை வந்தடையலாம். எனது அன்பு மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே ரைட் சைடில் இருக்கிற அந்த பெல் பட்டனை தட்டிவிட்டு என்னுடைய யூடியூப் சேனல் ஆகிய வாமனனின் கால்போனோ போக்கிலேவிற்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்கள் அனைவரையும் மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திருமால் பெருமைக்கு நிகரேது, அவர் திருவடி நிழலுக்கு இணையேது, இணையேது.